Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக நமக்கு வந்து Umrah போகிறதுக்கு வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் பர்மிஷன் கிடச்சிட்டு, இப்போ வந்து இந்த காரை கொண்டு ஒர்க் ஷாப்பில் கொண்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். இன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து உம்ராக்கு கிளம்பிடலாம். அப்படி இல்லை போயிட்டு நாளைக்கு வா, நாளை கழிச்சு வா அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து டிலே ஆகினாலும் ஆகலாம், சொல்ல முடியாது. இப்போ அங்கே போனால் தான் என்ன கதை ஏதுங்கிறது தெரியும். வண்டியில் வந்து கடந்த பிளாங்கெட்டு, அதுக்கப்புறம் கீழே விரித்து உட்காரக்கூடிய கார்பெட்டு, சேரு கீருலாம் நிறைய பொருள்லாம் கிடந்துச்சி, டூல்ஸ் கீல்ஸ்லாம் கிடந்துச்சி. எல்லாத்தையும் எடுத்து ரூமில் வச்சுட்டேன். ஏன்னா நம்ம போயிட்டு 5-6 நாள் கழித்து வரக்கூடிய வண்டியில் வந்து எது இருக்கும் எது இருக்காது நமக்கு தெரியாது. அதனால் ஓரளவுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன். வண்டியில் எந்த பொருளுமே கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து ரூமில் போட்டாச்சு. இப்போ வந்து காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணலை. இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருது. ஆனால் சென்னையா அந்த பக்கம் இருக்குது, அது பக்கத்தில் தான் இருக்குது. அது ஒரு 5-6 கிலோமீட்டரில் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ரொம்ப தூரத்தில் லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. இது எந்த இடம் என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ அங்கே போனால் தான் தெரியும். இந்த வண்டியை கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து அங்கேருந்து டேக்ஸியில் வர வேண்டியிருக்கும். டேக்ஸியில் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து உம்ராக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம எடுத்துகிட்டு பேக்குக்கெல்லாம் ரெடி பண்ணி குளிச்சுட்டு இழிச்சிட்டு அதுக்கப்புறம் Batha போயிட்டு பத்தால இனி தான் வந்து எந்த பஸ்ஸில் போகணும், இன்றைக்கி பஸ்ஸு போகுதா போகலையா அப்படிங்கிறதெல்லாம் அங்கே ட்ராவல்ஸில் விசாரிச்சுட்டு ஈவினிங் டயத்தில், அதாவது மார்னிங் டைம் ஈவினிங் டைம் அந்த ரெண்டு டயத்தில் தான் வந்து பஸ்ஸு அதிகமாக போகும். அப்போது நம்ம ஈவினிங் டயத்தில் ஒரு 4-5 மணி போல் போகிற மாதிரி அங்கே பத்தால ஏதாவது வண்டி கிடச்சிதுன்னா அதில் போயிடலாம். 3 நாள் ட்ரிப்பு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் வசதி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த வண்டி எதுக்கு நான் ஒரு ஷாப்பு கொண்டு போகிறோம்னா, ஏற்கனவே வந்து பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பாகிஸ்தான்காரர் வந்து பின்னாடி இடிச்சிட்டாரு. அப்போ கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு, அது மட்டும் இல்லை வண்டியை மொத்தத்தில் பழசு தான். அதனால் எதெல்லாம் சரி பண்ண போகிறாங்க, இல்லை புதுசாக பெயிண்டிங் பண்ண போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது அங்கே போய் விட்டதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட என்ன டீட்டெயில் சொல்கிறாங்கன்னு நேரடியாக முதலாளிக்கு ஃபோனை போட்டு கையில் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். நம்ம வேலையை நம்ம கடக்குன்னு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் Umrah பயணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு நம்ம டக்குன்னு இங்கேருந்து மெட்ரோவில் பத்தாக்கு போயிட்டு அங்கேருந்து ஏதாவது ஒரு ட்ராவல்ஸில் கான்டாக்ட் பண்ணி Umrah போகிறதுக்கு இன்றைக்கி பஸ்ஸு கிடைக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக போயிடணும். பார்ப்போம், இன்றைக்கி கிடச்சிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓகே, நம்ம இப்போ வந்து போயிட்டு இந்த வண்டியை ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நான் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரூபா ரோடு, உம்முல் ஹமாம் ஏரியா. அங்கே தான் நான் வந்திருக்கேன். இந்த உம்முல் ஹமாம் ஏரியாவில் தான் வந்து கார் சர்வீஸ் வந்து பண்ணுவாங்க. நிறைய கடைகள் இருக்குது இங்கே. நம்ம வந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து இந்த பக்கம் வா அந்த பக்கம் வான்னு சொல்லி எல்லோரும் அழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து லொக்கேஷனும் அதுக்கப்புறம் அந்த கடையில் உள்ள மெக்கானிக்கினுடைய நம்பரும் வந்து முதலாளி அனுப்பி விட்ருக்காரு. லொக்கேஷன் வந்து இந்த இடத்த தான் காமிக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே இருந்து அவருக்கு ஃபோன் போடுவோம். அவர் எடுத்தாருன்னா நம்ம இங்கே நிற்கன்னு சொல்லி சொல்லுவோம்.
தலைவருக்கு ஃபோன் போட்டேன். தலைவர் வந்து பக்கத்தில் தான் நின்றார். அப்போ இந்த மாதிரி முதலாளி கான்டாக்ட் பண்ணாரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் ஆமாம், 2 நாளைக்கு முன்னாடி நேரடியாக வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன செஞ்சார், 1000 ரியால் வந்து அதை சரி பண்ணுறதுக்கு 1000 ரியால் ஆகும், அது போக வந்து பேர் பார்ட்ஸுக்கு தனியாக ரூபா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பேர் பார்ட்ஸ்னால் உங்களுக்கு வந்து பம்பரு, அதுக்கப்புறம் பின்னாடி 2 லைட்டு, அதெல்லாம் இது பண்ணுறதுக்காக வேண்டி மாற்றுறதுக்காக வேண்டி அதுக்குள்ள சார்ஜ் தனியாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 2000 ரியால் பக்கம் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் இந்த பக்கம் வந்து ஒரு பூஃபியா இருக்குது, சின்ன ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த பக்கம் போயிட்டு அது கேரளாக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏதாவது சாண்ட்விச் ஏதாவது சிம்பிளாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு நம்ம வந்து இங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு யோசிக்கணும். பஸ்ஸு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்கான். ஆனால் மெட்ரோக்கு வந்து பஸ்ஸில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து எப்படி மாறி மாறி போகிறதுங்கிறதும் தெரியலை. பஸ் எந்த ரூட்டுக்கு போகுது அதுவும் தெரியாது. இதான் வந்து ஹோட்டலு. உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே கண்டிப்பாக புரோட்டா இருக்கும். அதுக்கப்புறம் சாண்ட்விச்செல்லாம் இருக்கான்னு பார்ப்போம்.
இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வாங்கியாச்சு. அதாவது ஒரு சாண்ட்விட்சு, அதுக்கப்புறம் ஒரு டீ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் காரில் வந்து சார்ஜர் கிடந்துச்சு, ஒரு தண்ணி பாட்டில் இருந்துச்சு, அதையும் எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு இப்போ இந்த பார்க் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பார்க்கில் இப்போ உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு நம்ம கிளம்பி போனோம். எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பஸ் ஸ்டாப்பு அதுக்கப்புறம் மெட்ரோ எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது, ஆனால் வந்து பஸ்ஸில் நீ மாறி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியலை. பக்கத்தில் இப்போ மெட்ரோக்கு எந்த பஸ்ஸு போகுதோ அதில் ஏறி மெட்ரோவில் இறங்கி அப்படி கூட நம்ம வீட்டுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா டேக்ஸியில் எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம். டேக்ஸியில் கேட்டுட்டு, ஏன்னா அங்கே மெட்ரோவில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து வேறு நடக்க வேண்டியிருக்கு, ரொம்ப டயர்டாயிரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி Batha வேறு போகணும், அங்கே வேறு நடக்கணும். அதனால் டேக்ஸியில் கேட்போம். கேட்டுட்டு முதலாளிகிட்ட வந்து டேக்ஸிக்குள்ள ரூபாயை கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குன்னு அப்புறமா பார்ப்போம். வீட்டுக்கு போயிட்டு டக்கு பக்குன்னு ரெடி ஆகிட்டு உடனே நம்ம கிளம்புற மாதிரி பார்க்கணும். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு ஒன்று ஒன்றாட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ டேக்ஸியில் ஏறியாச்சு. இப்போ நான் வந்து பஸ்ஸில் ஏறி அதுக்கப்புறம் மெட்ரோவுக்கு போய் அதெல்லாம் ரொம்ப டிலே ஆகிட்டு கிடக்கும். டேக்ஸியில் ஏறிட்டு முதலாளிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டேன். 30 ரியால் டேக்ஸிக்கு வாடகை. இந்த இருக்குல்ல அந்த கலர் தான் வந்து டேக்ஸிக்கு உள்ள கலரு. உங்களுக்கு மீட்ரு போடணுமா இல்லைன்னா வந்து நீங்கள் அப்படியே போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
மீட்ரு வேண்டாம், அப்படியே விலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் 35 ரியால் கேட்டார். சரி, ஒரு 5 ரியால் கம்மி பண்ணி 30 ரியால். இங்கேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 12-13 கிலோமீட்டர் கிட்ட வருது. அதனால் 30 ரியால் ஓகே தான் நினைக்கேன். சரி, இப்போ நம்ம இதில் போனோம்னா சுருக்கமாட்டு நம்ம ஒரு 20 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடலாம். அதனால தான் டக்குன்னு டாக்ஸியை பிடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு டக்கு டக்குன்னு வேறு வேலைகளை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். மீட்ரு கூட இருக்குது. ஆனால் மீட்ரு என்ன இப்போ போட்டிருக்காங்களா, மினிமம் சார்ஜு 16.90, அதுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும்.
நண்பர்களே, எல்லா வேலையும் முடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பத்தாக்கு தான் போகிறேன். பத்தாக்கு போய் அங்கேருந்து நம்ம வந்து இங்கே பஸ்ஸு பிடிச்சி போகணும். ஆனால் நான் கொஞ்சம் பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன் ட்ராவல்ஸில். எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி வண்டி இல்லை, திங்கக்கிழமை போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு இப்போ திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம உபயோகப்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனால் கிளம்பியாச்சு. முதலாளிகிட்ட சொன்னேன், வண்டியை ஒப்படைச்சாச்சு, நான் வந்து Umrah கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ டாக்ஸிக்கு ஒரு 30 ரியாலு, முன்னாடி ஒரு 10 ரியால் தரணும், மொத்தம் 40 ரியால் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், 40 ரியாலுக்கு 100 ரியால் அனுப்பிட்டார். உம்ராக்கு போகிறான், சரி நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோன்னு சொல்லிட்டு 40 ரியால் எனக்கு வர வேண்டிய பாக்கி எக்ஸ்ட்ரா 60 ரியால் தந்திருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படி தான் சொல்லணும். இப்போ மத்தியானம் சாப்பாடெலாம் சாப்பிடல. காலையில் அங்கே வச்சு அந்த இது டிஃபன் சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் இப்போ அங்கே பத்தாக்கு போயிட்டு முதல்ல எந்த பஸ்ஸு போகுது என்ன ஏது அப்படிங்கிறத விசாரிக்கணும். மேக்சிமம் பங்களாதேஷ்காரங்க கூட தான் போக வேண்டி இருக்கும். நான் வந்து கேரளாக்காரங்க, தமிழ்காரங்க அந்த மாதிரி போனோம்னா போகிற வழியில் நம்மளை கைட் பண்ணிட்டு போவாங்க, எங்கெங்கே என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடங்கள்லாம் பற்றி நமக்கு வந்து தெரிவிப்பாங்க, இது இந்த இடம் அப்படின்னு சொல்லி அந்த விழாவாரியாக அந்த விளக்கங்கள்லாம் வரலாறுலாம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அது கேட்குறதுக்கு, நம்ம வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் அது நல்லா வசதியாக இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை. இப்போ எந்த பஸ்ஸு கிடைக்குதோ அதில் ஏறி கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 4 மணிக்கு போவாங்க. அதுக்கப்புறம் விடிய காலையில் 5:30 மணிக்கு போவாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது விடிய காலையில் 5:30 மணிக்கு பஸ்ஸு போயிட்டு இனிமேல் 3 நாள் கழித்து தான் போவோம்னாங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம மெட்ரோவில் போயிட்டு பத்தாக்கு போய் அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஓகே, வாங்க போகலாம்.
இந்த பார்த்து பாருங்க, ப்ளூ லைனு, இதில் தான் நம்ம போகணும். அதாவது இந்த பேக் இருக்குல்ல, இந்த பேக்கு, அதுக்கப்புறம் இந்த நம்ம இது கேமராலாம் வைக்கிறதுக்கு ஒரு பேக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் குப்பை இருந்துச்சு, சரி 3 நாள் நாறிக்கிட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்து வெளியே வச்சுருந்தேன். இதை பார்த்துட்டு நம்ம பக்கத்தில் எல்லாம் ஹிந்திக்காரங்களாக இருக்காங்க, பார்த்துட்டு ஒரே மிரண்டாங்க, என்னடா இது கிளம்பிட்டான் போல இருக்குது ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒரே அதிசயமாகி போச்சு, என்ன என்ன கிளம்பிட்டே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஊருக்கு இல்லைப்பா, அதுக்கு இன்னும் நாள் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் நான் போக மாட்டேன், இப்போ நான் வந்து உம்ராவுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் வழி சொல்லிவிட்டு, ஓ அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்டையும் பை பை சொல்லிட்டு வந்தாச்சு. சரி, இன்னும் முன்னாடி தான் இருக்குது மெட்ரோ, நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா மெட்ரோ பஸ்ஸுக்கு உள்ள கார்டும் இருக்குது, அதே மாதிரி ஏடிஎம் கார்டும் இருக்குது. இதை ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கார்டு பார்த்திங்கன்னா 10 ரியால் அமௌண்ட்டு புதுசாக எடுக்கிறதா இருந்தால், அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம ரீசார்ஜ் எவ்வளோ பண்ணுறோமோ அது அந்த ரூபா உள்ளே கிடக்கும். இப்போ வந்து ரெண்டுலேயுமே வந்து 4 ரியால் கட் பண்ணுவாங்க. இதில் கம்ப்ளீட்டாக இப்போ பேலன்ஸ் இல்லை, இப்போ இதில் பேலன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இது யூஸ் பண்ணணும்னா இதில் நம்ம 10 ரியால் ரீசார்ஜ் பண்ணணும், இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கார்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் 10 ரியால் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெட்ரோவில் நான் போகிறேன். இப்போ இதுதான் மிஷினு. இதில் நம்ம எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய கார்டு இருக்குது பாருங்கள், இந்த கார்டு இதை வந்து இதில் வைக்கணும். இதில் வச்சோம்னா இதே மாதிரி ஸ்க்ரீன் மாறிடும். அப்போ இது டாப் அப்புன்னு இருக்குது. நான் நியூ பாஸ் எடுக்கிறதா இருந்தால் இதை எடுக்கணும். இப்போ நம்ம டாப் அப் பண்ண போகிறோம், அதனால் இப்போ டாப் அப் பண்ணுறோம். இப்போ இங்கே பாருங்கள், 5 ரியாலு, 10 ரியாலு, 20 ரியாலு, அப்புறம் 50, 100, 200 இருக்குது. இப்போ நம்ம 5 ரியால் ரீசார்ஜ் பண்ணுவோம். அப்போ நம்ம 5 ரியாலை ப்ரெஸ் பண்ணணும். 5 ரியாலை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அது வந்து இப்போ கேட்குது, அதாவது டோட்டல் பே 5 ரியால் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து ஓகே கொடுத்துருவோம். எஸ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்தது கேட்குது, இ பர்ஸு, பேங்க் கார்டு, கேஷு அப்படின்னு கேட்குது. நம்ம பேங்க் கார்டாக இருந்தால் இதை அமுக்கணும். நம்ம வந்து இப்போ கேஷ் தான் போட போகிறோம், அதனால் நம்ம இதை அமுக்கிடுவோம். இப்போ போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அதில் வந்து மிஷினில் 5 ரியாலாக வைக்க சொல்லுது. இப்போ நம்ம 10 ரியால் வேண்டாம், 5 ரியால் வைப்போம். உள்ளே போயிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் ரெண்டாவது கார்டை வந்து வைக்க சொல்லுது. இப்போ நம்ம கார்டை வச்சுருவோம்.
பாருங்கள், கார்டை இப்போ வச்சாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துட்டு இப்போ இதில் 5 ரியால் ஏறிட்டு, இப்போ நம்ம இதில் வந்து 5 ரியால் இருக்கா அப்படிங்கிறத எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்ம அந்த கார்டை வச்சோம்னா பாருங்கள், வச்சாச்சு இப்போ கார்டை. இப்போ நமக்கு வந்து இந்த பேலன்ஸு 5 ரியால்னு வந்துட்டு, அவ்வளோதான் மேட்ரு. சரி, ஓகே, அடுத்தது நம்ம போகலாம், உள்ளே போகலாம். இந்த சைடு வந்து வர்றதுக்கு உண்டான வழி நம்ம ஆப்போசிட்டில் இங்கே தான் போகணும். இந்த க்ரீன் கலர் லைட் எரியுது பாருங்கள், இந்த சைடில் தான் போகணும். இப்போ வந்து கார்டை வந்து நம்ம இதில் வைக்கணும். இதில் வச்ச அந்த க்ரீன் கலர் இதில் வச்சோம்னா அது இந்த கேட்டு வந்து ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், ஓப்பன் ஆகிட்டு இங்கேயும் ஓகே வந்துட்டு நம்ம போகலாம். ஓகே, போயாச்சு. இப்போ அடுத்தது நம்ம மேலே போகணும். அதாவது நம்ம தண்டவாளத்தை நம்ம பார்க்கவே முடியாது. எப்படின்னா இந்த டோர் ஓப்பன் ஆனால் தான், அது டோர் ஓப்பன் ஆகும்போது ட்ரெயின் வந்து நிற்கும், அதில் தான் நம்ம ஏற முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா டோர்லையும் ஏறிடக்கூடாது. சிங்கிள்னு போட்டிருக்கோம். நம்ம தனியாக வந்தால் இந்த சிங்கிள்னு போட்டிருக்கு பாருங்கள், இந்த டோர்களில் தான் வந்து நம்ம ஏறணும். அந்த சைடு உங்களுக்கு வந்து ஃபேமிலி, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிளாஸு அது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, அதாவது ட்ரெயினில் உள்ள கார்டு தான் வந்து பஸ்ஸுக்கும் செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கார்டே உங்களுக்கு வந்து பஸ்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெயினுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஏடிஎம் கார்டையும் நீங்கள் பஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெயின்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை கொண்டு போய் பஸ்ஸில் வச்சா மறுபடியும் 4 ரியால் கட் ஆகாது. அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் பஸ்லேயும் போகலாம், ட்ரெயின்லேயும் போகலாம், எதில் வேணாலும் போகலாம். ட்ரெயின் இப்போ வந்துட்டு ஆனால் ஆப்போசிட்டு போகுது, நமக்கு இந்த சீட்டு போகிற ட்ரெயின் வரணும். சரி, நம்ம வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம்.
பத்தாக்கு வர்றவங்க வந்து இந்த ஸ்டேஷனில் தான் வந்து இறங்கணும். அல் ஓ இந்த ஸ்டேஷனில் இறங்கிட்டு அந்த இருக்கு பாருங்க பஸ் ஸ்டாப்பு, இதுதான் பஸ் ஸ்டாப்பு, பக்கத்தில் இருக்கும். வெளியில் வந்தவொடனே பஸ் ஸ்டாப் இருக்குது. நம்ம ரொம்ப தூரம்லாம் நடக்கணும்னு அவசியம் இல்லை, பக்கத்தில் இருக்குது பஸ் ஸ்டாப்பு. அடுத்து உங்களுக்கு 2-3 ஸ்டாப்பில் Batha போய் சேர்ந்துடலாம். எல்லா பஸ்ஸுமே மேக்சிமம் பத்தாக்கு போகும். ஆனால் நம்ம கேட்டுட்டு ஏறுறது நல்லது. இங்கே எழுதியிருக்காங்க 17ஆம் நம்பரு Batha போகுது, அதே மாதிரி 160 போகுது. வரும்போதும் அதே தான், 17 இங்கே வரும், 160 வரும். வரும்போது நம்ம வந்து ஆப்போசிட்ல இறங்கணும். அங்கே பஸ் ஸ்டாப் இருக்கு பாருங்க, அதுல இறங்கி இதுல இது உள்ளோடி அண்டர் கிரவுண்டோடி நம்ம மெட்ரோக்கு உள்ள வந்துடலாம். இதுதான் மெட்ரோ, இதுக்குள்ள வந்துடலாம். இப்போ ஓகே, இப்போ Batha பஸ் இப்போ வருதான்னு பார்ப்போம். எவ்வளோ நேரத்துல வருது? 6 நிமிஷத்துல வருதான்.
நண்பர்களே, 3வது ஸ்டாப்பில் வந்து பத்தால வந்து இறங்கியாச்சு. பத்தால கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம். பஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ பஸ்ஸு, டிராஃபிக்கு. 3 ஸ்டாப் தான், 3 ஸ்டாப்பில் Batha வந்துட்டு இப்போ நம்ம ஆப்போசிட்டில் தான் வந்து Umrah ஆஃபீஸ்லாம் இருக்குது. அங்கே போய் கேட்போம். ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கேட்டேன், 120 ரியால் சொன்னார்.
110 ரியால் போடுங்கன்னு, பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்ட்டாரு. அது இன்றைக்கி வந்து தமிழ்காரங்க மலையாளிஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். காலையிலே வண்டி போயிடுச்சு, 5:30 மணிக்கே போயிடுச்சான், எல்லார்ட்டையும் கேட்டேன். அதனால் இப்போ முசக்கில், அதாவது எல்லோரும் இருப்பாங்க அதில், பாகிஸ்தான், பங்களாதேஷு, இந்தியா எல்லோரும் இருப்பாங்க. நம்ம அதோடி தான் சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். கைடு இருப்பாங்களா என்னன்னு தெரியலை. கைடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கூடுதலாக வரும். கைடு இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன். சரி, இப்போ நேரம் வேறு ஆயிட்டு. சரி, இப்போ நம்ம கிளம்புவோம், போயிட்டு பார்ப்போம் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், பார்க்கலாம். நண்பர்களே, இந்த Umrah துணி வந்து ஆஃபீஸில் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது 40 ரியால். அதாவது இதுக்கு வந்து வெயிட் 1200 கிராம். ஏன்னா அதே மாதிரி இதுக்கு பார்த்திங்கன்னா 850 கிராம், இது 1000 கிராம், இது 30 ரியாலு, இது 35, இது 40. கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இது 30 ரியால் தான் வாங்கியிருக்கேன். பரவாயில்ல, இது நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குழப்பம் இல்லை. Right, okay. இது என்னது?
Belt passport.
இது வந்து நம்ம பர்ஸு, அப்புறம் ஃபோனுக்குன்னு வைக்கிறதுக்கு உண்டானது. இது ஒயிட் கலர் இருக்குது, அப்புறம் இந்த கலர் இருக்குது. இது எவ்வளோ? இது கித்தனா?
10 रियाल।
இது வந்து 10 ரியால். ஓகே, நம்ம இந்த இப்போ பஸ்ஸில் வந்து டிக்கெட்டை போட்டாச்சு. டிக்கெட் அவர் போட்டு தந்துட்டார். இந்த ஆஃபீஸ் என்ன ஏது அப்படிங்கிறத நான் காமிக்கேன். இதா இருக்கலாம். டிக்கெட் வந்துடுச்சு. இப்போ நம்ம டிக்கெட் நமக்கு வந்துருச்சு. வாங்க இப்போ
जमजम पानी।
ஜம்ஜம் பானியே. Batha இது வந்து பழைய பஸ் ஸ்டாப்பு, நக்கல் ஜும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஆஃபீஸு. ஆப்போசிட்டில் வந்து பஸ்ஸு நிற்கிது. இந்த ஆஃபீஸில் தான் நான் வந்து புக்கிங் பண்ணேன். ஏன்னா புக்கிங் பண்ணால் அவங்க வந்து இதே மாதிரி ஸ்லிப்பில் எழுதி கொடுத்துருவாங்க. டிக்கெட்டு, நம்ம இக்காமா நம்பரு, பேர் இதெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து இப்போ 100 ரியால் தான். ஒரு சில ஆள் 120 சொன்னாங்க. 100இல் முடிச்சிருக்கேன். 100 கொடுத்தாச்சு. இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் இப்போ 30 ரியால் கொடுக்கணும். இப்போ நம்ம துணிக்கு மட்டும் நம்ம ரூபா கொடுத்துருவோம். 50 ரியால் கொடுத்தாச்சு. 30 ரியால் தான்.
7 7.
பதினஞ்சு தான் வந்திருக்காரு, 5 தாரான்னாரு.
இதாக இருக்கலாம். இதுதான் கார்டு. டெய்லி பஸ்ஸு போகுது போல் இருக்குது. இதுதான் பஸ்ஸு. பஸ்ஸு நல்லா பந்தாவாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஃபுல்லாக வந்து கிளாஸ் போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஃப்ரண்டில் கேமரா கூட வச்சுருக்காங்க. உள்ளே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதான் வந்து பஸ்ஸு உள்ளே இருக்குது. இந்த பக்கம் லக்கேஜெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். பெரிய லக்கேஜ் இந்த மாதிரி வச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் பக்கத்தில் தான் சீட்டு கொடுத்தாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டிருக்கேன் இந்த சீட்டு. நம்ம சீட்டு எங்கே இருக்குது? இந்த பக்கம் இருக்குது. உள்ளே வச்சுக்கலாம். பேக்கு அங்கே தான் இருக்குது.